அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரைஸ், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே காம்பினேஷனாக உள்ள எக் கறி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் ஆயில், ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் மிளகாய் தூள், ஹாஃப் டீஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஆயிலில் குக் பண்ணிக்கோங்க. நான் எக்கை வந்து பாயில் பண்ணி அதை ஹாஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா இதில் வந்து டோஸ்ட் பண்ணிக்கிறணும். எக்கை வந்து நல்லா இந்த ஆயிலில் டோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ திருப்பி விட்டுடலாம். அந்த எக்கில் வந்து மசாலா நல்லா டோஸ்ட் ஆகி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா எக்கையும் இந்த மாதிரி திருப்பி விட்டுருங்க. நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு table spoon oil, half teaspoon கடுகு, ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதோட ரெண்டு பச்சை மிளகா ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஆயிலில் நல்லா குக் ஆகட்டும், நல்லா செவந்து வரணும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வேக விட்டுக்கோங்க. இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு குக் ஆகட்டும். மூணு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி ஆயிலில் நல்லா குக் ஆகணும். இதுக்கு தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த ஆயில் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா குக் பண்ணுங்க. பாருங்க, ஆயில்னா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெறும் ஒயிட் ரைஸுக்கே இந்த கிரேவி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலா குக் ஆகிறதுக்கு ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் பாயில் ஆகட்டும். அவ்வளோதான், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம டோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த எக்கையும் இப்போ சேர்த்துடலாம்.
சேர்த்து நல்லா லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரொம்ப நேரம் பாயில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதில் ஒரு டீஸ்பூன் பெப்பர் அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இன்னொன்று மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் ப்ரௌன் சுகர் ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக மல்லித்தழை. அவ்வளோதாங்க, சூப்பரான எக் கிரேவி தயாராகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒயிட் ரைஸ், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.